எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் பாண்டியராஜ், ஜோதிடராக இருக்கிறேன். பதினஞ்சு வருஷம் ட்ரைனிங்கில் இருக்கிறோம். இந்த மாதிரி என்கேவி சிஸ்டத்தை வந்து கேள்விப்பட்டு இங்கே வந்தோம். ஐயாவோட பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. ஆனால் அந்த டைமில் என்னால் படிக்க வர முடியல. ஆனால் தற்சமயம் இப்போ எனக்கு யூடியூப் வாயிலாகவும் மற்ற விவரத்தையும் தெரிஞ்சு இங்கே வந்தேன். வந்தது எல்லாத்துக்கும் அடிப்படை விஷயங்களும் சரி, இப்போ ஜோதிட பலன்கள்லையும் சரி, தற்காலத்துக்கு தகுந்த மாதிரி பலன்களை வந்து மிக ஈஸியாக எளிமையாக எல்லாருமே கற்றுக்கக்கூடிய சூழ்நிலையில் மிக எளிமையாக சொல்லிக் கொடுக்குறாங்க. சதீஷ்கார் மிக அருமையாக பரிகாரங்களையும் சரி கிளாஸையும் சரி எடுக்கிறாங்க. மீனாட்சி அம்மாவை ரொம்ப வணங்கி வேண்டி கேட்டுக்கிறேன். அவங்களும் கேள்விகளுக்கு பதில் அருமையாக சொல்கிறாங்க. அதாவது கிரக சேர்க்கையும் சரி, கிரக காரங்களும் சரி, பரிகாரங்களும் சரி, மிக எளிமையாக தற்காலத்துக்கு சூழ்நிலைக்கு எவ்வளோ எளிமையாக கொண்டு வர முடியுமோ அந்த பரிகாரங்களை அடிப்படை ஜோதிடங்கள், அதாவது ராசி கட்டமும் நட்சத்திரம் மட்டும் தெரிஞ்சிருந்தாலே போதும். அதை வச்சு நம்ம பரிகாரங்களை எப்படி எடுக்க முடியுங்கிறத மிக எளிமையாக சின்ன சின்ன இதுகளை வச்சு எடுத்துக்கலாம். அன்றன்றைய கோச்சாரத்தை வச்சு நம்ம பலன்களை எக்ஸாக்டாக எடுக்கிறதுக்கு துல்லியமான முறையில் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதை வந்து எல்லாருமே பயன்பெறணும், எல்லாரும் கற்று பயன்படுத்த வேணும்னு நான் மிக வேண்டி கேட்டுக்கிறேன். குடும்பத்துக்கு ஒரு ஜோதிடர் கண்டிப்பாக வரணும். அதுவும் என்கேவி சிஸ்டத்தினுடைய மாணவர்களாக வருவது மிகவும் சிறப்பு. ஐயா Nellai Vasanthan ஐயாவுடைய சிஸ்டத்தை வந்து கற்றுக்கினீங்கன்னா எல்லாத்துக்கும் வசந்த காலமே என்பதை மிக சுருக்கமாக சொல்லி நான் முடிவு பெற்றுக்கிறேன். வணக்கம்.